வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய சுப்ரீம் கோர்ட் செய்தி, கிறிஸ்தவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் அரசு பணி இடஒதுக்கீட்டுக்காக தன்னை இந்து என கூறி பட்டியலின வகுப்பு, அதாவது ஷெட்யூல் காஸ்ட் சாதி சான்றிதழுக்கு விண்ணப்பித்ததாகவும், அது புதுச்சேரியில் உள்ள அரசாங்க வேலை, அப்பர் டிவிஷன் கிளர்க்கு, அது வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன, அவருடைய த அது அதனுடைய பின்னணி என்னென்னா, இந்த பெண்ணினுடைய தந்தையார் பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர். அவர் ஒரு கிறிஸ்தவ பெண்ணை காதல் திருமணம் செய்து கிறிஸ்தவராக மாறிவிட்டாருங்கிற மாதிரி அவங்க விஷயம் சொல்கிறாங்க. இந்த பெண் வந்து கிறிஸ்தவராக ஞானஸ்தான பேரெலாம் வாங்கி எல்லாம் வந்து வளர்ந்து வந்து வேலைக்கு வரையில் சரி ஷெட்யூல் காஸ்ட்னால் நமக்கு ரிசர்வேஷன் சீட்டு கிடைக்குங்கிறதுனால அதை வச்சு கேட்டதாகவும், அது ரிஜெக்ட் ஆன உடனே கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஹைகோர்ட்டும் அதை கேஸ் டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, அலோவ் பண்ணல. அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு அது போயிருந்திருக்கு. அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் கிளியராக சொல்லிட்டாங்க, இது வந்து இந்த மாதிரி, அதாவது மதம் மாறுறது, திருப்பி நான் இந்து ஆகிட்டேன் அப்படின்னு அந்த பெண் சொன்னது வந்து நம்பிக்கையோட மதம் மாறுறதை தானாக மாறுறதுங்கிறது வேறு, அதில் எந்த தவறும் காண முடியாது. இது ரிசர்வேஷனை பலனை அனுபவிக்கிறதுக்காக ஒரு பொய்யான தகவல் சொல்கிறதுங்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் மீது மோசடி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், ரிசர்வேஷன் தேவைங்கிறது நம்ம கருத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனால் பட் யாருக்கு கொடுக்கணும், அது டார்கெட்டட் குரூப்பாக அந்த பட்டியலினத்தில் இருக்கும் ஏழைகள், அதாவது ஏற்கனவே பலன் அடையாத குடும்பத்திலிருந்து, அது குரூப் ஏ ஆஃபீஸர் லெவலில் இருக்கிறவங்க பிள்ளைகளுக்கு அவசியமில்லை என்ற நம் கருத்துக்கு மாற்று கருத்து இல்லை, அதில் மாற்றம் ஏதும் இல்லை. அப்படி செய்தால்தான் அதில் உள்ள எல்லா மக்களையும் அடுத்த ஒரு நாலு தலைமுறையிலையாவது சமமாக கொண்டு வர முடியுங்கிறது என் கருத்து. இல்லைன்னா பலன் அடைஞ்சவங்க தான் வச்சுட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் ஏழைகள், இந்த பலன் கிடைக்காம இருக்கிறவங்க இன்னும் அதிகமாகிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது ஆனால் நம்ம அரசியல்வாதிகள் வந்து ஓட்டுக்கு பயந்துக்கிட்டு அந்த இதில் தைரியமாக யாரும் இறங்குறதில்ல. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது வந்து நம்மளுடைய கருத்தில் மாற்றம் இல்லை. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி, அதாவது ஒரு பக்கம் மதம் மாறிக்கிட்டு அது ஏமாற்று வேலை, ஒரு பிரியத்தின்பால், ஒரு நம்பிக்கையின்பால் அந்த மார்க்கத்தில் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்னு மாறுறாங்கன்னா அது இண்டிவிஜுவல் சாய்ஸ், யாருனாலும் அது பண்ணுறதுக்கு கேள்வி கேட்குறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை என்பது நம் கருத்து. இதில் உதாரணம் சொல்லணும்னா அவர் ஏஆர் ரகுமானை பற்றி சொல்லலாம். அவர் வந்து இடைப்பட்ட காலத்தில் அவர் வந்து இஸ்லாமத்துக்கு மாறினார் அப்படிங்கிறது சில உடல்நிலை கோளாறு, அவங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் வந்து தர்கா போயிட்டு வரலாம் நல்லா இருந்ததுங்க மாதிரி சில செய்திகள்லாம் படித்தேன். ஸோ அதன் நம்பிக்கையில் அவர் சேர்ந்தாருன்னா அதில் தவறு காண்பதற்கு எதுவும் இல்லை. அந்த மாதிரி பிரியப்பட்டு மதம் மாறுகிறார்கள் என்பது நம் நாட்டில் ஏற்கனவே freedom to freedom of faith, உங்கள் நம்பிக்கை வேறு மதத்தின் மேலே நம்பிக்கை இருக்குனாலும் மாறுறதுல தவறு கிடையாது. ஆனால் ஏமாற்றி செய்வது, மிரட்டி செய்வது, இந்த மாதிரி வேலைகளை தான் சட்டமும் தடுக்கிறது. சரி, இந்த மாதிரி ஏமாத்துறது, அதாவது இந்த ரிசர்வேஷனுங்கிறது வந்து இந்து மதத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளுக்குனால ஏற்பட்டு கொண்டு வந்த ஒரு அமைப்பு அம்சம். அதை பயன்படுத்துவதற்காக கிறிஸ்துவத்தை பின்பற்றன அங்கேயும் போயிட்டு இந்து பெயரை வச்சுக்கிட்டு பண்ணுற வேலைகளை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். எனக்கு ஒரு சந்தேகம் இதில் உண்டு. தமிழ்நாட்டு அதிகாரிகளில் உமாசங்கர்னு அவர் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியே சஸ்பெண்ட் ஆகியிருந்தாரெலாம் சொன்னாங்க. அந்த மனிதர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரு, பேர் உமாசங்கர்னு வச்சுக்கிட்டு அவர் வந்து கிறிஸ்துவத்தை பரப்புகிறாரு. அதாவது அரசு உத்தியோகத்திலேருந்து மத பிரச்சாரம் பண்ணுறது தவறு, அதையும் மீறி அவர் செய்கிறாருங்கிறது பிரச்சனை வந்துச்சு. அதன் அடிப்படையில் ஏதோ ஒரு செய்திகளில் பார்த்தேன் அவர் சஸ்பெண்ட் ஆகிருக்கிறாருன்னு சொல்லி. நான் என்னுடைய கேள்வி என்னென்னா, அவர் வந்து ஜென்ரல் மெரிட்டில் வந்திருந்து உமாசங்கர் பேர்லேயும் இருந்து அவர் வந்து என் நம்பிக்கை வந்து ஜீசஸ் கிறிஸ்து மேலே தான் நான் பண்ணுறேன், பேரையும் மாற்றாமல். அவர் பேரை மாற்றிருந்தாருன்னா அது நமக்கு கொஸ்டினே கிடையாது. உமாசங்கிறது வந்து சிவபெருமானுடைய பேர், சிவபெருமான் பேரை வச்சுக்கிட்டு எனக்கு ஜீசஸ் கிறிஸ்து மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அதை பிரச்சாரம் பண்ணுற அளவுக்கு போகிறது. இப்போ எனக்கெல்லாம் நான் எல்லா மதத்தை எல்லாருடைய கடவுளையும் நான் கடவுளாக நினைப்பேன். ஒருத்தவங்களும் ஒரு நம்பிக்கை, கடவுளுங்கிறது வந்து ஒரு அண்ட சராசரங்களாலும் மகாசக்திங்கிற நம்பிக்கை உள்ளவன் நான். அதனால் இதில் இந்த மதம் பெருசு அந்த மதம் பெருசுங்கிற பேச்சுக்கு எந்த இடம் கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் பெயர் உமாசங்கர் என்று வைத்துக்கொண்டு அரசு பணியில் இருந்து கொண்டு கிறிஸ்தவ பிரச்சாரம் செய்கிறார் என்பது குற்றச்சாட்டாக இருந்தது. அப்போது எனக்கு என்ன சந்தேகம்னா, இவர் ரிசர்வேஷனுக்காக உமாசங்கர் என்ற பெயரை வைத்துக்கொண்டு மோசடி செய்தாரா என்று நாம் பார்க்க வேண்டும். உண்மையிலே அவர் வந்து ஜெனரல் மெரிட் மெரிட்டில் வந்திருந்தாருன்னா, ஏன்னா ஜென்ரல் மெரிட்டில் வந்தால் அவங்கள வந்து ரிசர்வேஷனுக்கு கொண்டு போக மாட்டாங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட ரிசர்வேஷனுக்குள்ளே இருக்கிற சமூகத்தில் இருந்தால் கூட அவர் நல்ல மதிப்பெண் பெற்று போட்டித் தேர்வுகளில் வந்து கெட்டிக்காரங்க மார்க் எடுத்திருந்தாங்கன்னா அந்த லிஸ்ட்டில் தான் அவங்கள சேர்ப்பாங்க. அதை வந்து ரிசர்வேஷனில் ஒதுக்கக்கூடாது சட்ட சட்டப்படி. அப்படி ஒரு வேளை வந்திருந்தால் அதை பாராட்ட வேண்டும். எனக்கு அதை பற்றி தெரியாது. நான் ஏன் இப்போ இதை சொல்கிறேன்னா, பெயரை உமாசங்கர் என்று வைத்துக்கொண்டு இவர் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லி அடிக்கடி தகவல் வரும். அது மாதிரி என்னுடைய பணிகாலத்தில் வீட்டில் கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு ஆஃபீஸில் வந்து இந்து மத பேர் கொடுத்து இருக்கிறவங்க ரிசர்வேஷனாக செய்கிறதையும் பார்த்துருக்குறோம். இதெல்லாம் வந்து நியாயமாக கிடைக்க வேண்டியவங்களுக்கு இந்த ரிசர்வேஷன் கிடைக்க விடாமல் செய்வது. அவர்கள் எந்த நம்பிக்கையை ஃபாலோ பண்ணுறது அவங்களுடைய இண்டிவிஜுவல் சாய்ஸ், அதெல்லாம் கேள்வி கேட்குற யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஆனால் இந்த அரசு கொடுக்கும் ஏன் மற்ற மதத்துக்கு கொடுக்கக்கூடாதுன்னா அங்கே ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு நீங்கள் சொல்லி தான் பண்ணுறீங்க. இங்கே ஏற்றத்தாழ்வு இருந்ததுங்கிறதை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நம் நாட்டில் உள்ள ஆரம்ப காலத்திலிருந்து உள்ள ஏ ஏற்றத்தாழ்வுகள் அது வந்து வேதங்களில் எழுதப்படவில்லை என்பது ம மீண்டும் நான் சொல்கிறேன். இது வந்து மனுஸ்மிருதியை குழப்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. என்ன சொன்னாலும் அவங்க பேசினதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பிறப்பால் ஜாதின்னு சொல்லி ஏற்று வேற்றுமை இருந்த கொடுமையை தீர்ப்பதற்காக அவர்களும் மேலே வந்தால் அப்போ வேறு இந்த ஏற்றத்தாழ்வுக்கு வழியெல்லாம் போயிடும். அதனால் வர்ற ரிசர்வேஷன் அதை சுப்ரீம் கோர்ட் இப்போ சொன்னது போல் மோசடி வேலை செய்பவர்களை கண்டுபிடித்து களை எடுப்பது அரசாங் அரசின் கடமை என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.